இன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி, அதுவும் செவ்வாய்க்கிழமை சங்கட ஹர சதுர்த்தி. செவ்வாய்க்கிழமையில் வர சங்கடஹர சதுர்த்தியை ருண விமோச்சன சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ருணம் அப்படின்னா கடன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்ம இந்த உலகத்தில் மொத்தம் 3 விதமான கடன்கள் இருக்குது. ஒன்று தேவ கடன், அதாவது கடவுளுக்கு நம்ம பணி செய்யறது. ரெண்டாவது பித்ரு கடன், அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறது. அதுக்கப்புறமா ஜீவ கடன், அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற ஜீவன்களுக்கு நம்ம உதவி செய்யறது. இப்படி 3 விதமான கடனில் இருந்தும் மற்ற கடனில் இருந்தும் விமோச்சனம் அளிப்பதுனால செவ்வாய்க்கிழமையில் வர சங்கடஹர சதுர்த்தியை ருண விமோச்சன சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது ஸ்ரீ தத்துவநீதியில் சொல்லப்பட்டிருக்கிற 28வது கணபதியான த்ரிமுக கணபதி. 3 முகங்கள் கொண்ட கணபதி ஆனப்பட்டவர் முக்குணங்களை குறிக்கிறாரு. ரஜோகுணம், தமோகுணம், சாத்வீக குணம். ரஜோகுணம் அப்படிங்கிறது நான் அப்படிங்கிற ஒரு அகம்பாவமான குணம். சாத்வீக குணம் அப்படிங்கிறது இதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டான அமைதியான குணம். தாமச குணம் அப்படிங்கிறது ரொம்பவே கீழ்த்தரமான ஒரு குணம். இப்படி முக்குணங்களுக்கு அப்பால நம்மளை கொண்டு போயிட்டு நம்மளை ஆத்ம நிலையில் அருள்வார். அதனால 3 திருமுகங்கள் கொண்டு அருள்றாரு. இவருடைய தியான ஸ்லோகத்தை நம்ம சொல்லிட்டு வர்றதுனால நமக்கு அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆத்ம ஞானமும் கிடைக்கும். இப்போ நம்ம த்ரிமுக கணபதியினுடைய தியான ஸ்லோகத்தையும் அர்த்தத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம்: ஸ்ரீமத் தீக்ஷண சிகா அங்குச அக்ஷவரதாம் தக்ஷேததான கரைஹி பாசாமிருத பூர்ணகும்ப அபயம் வாமே ததானோ முதா பீடா ஸ்வர்ணமயாரவிந்த விலசத் சத்கர்ணிகா பாசுரே ஆசீன த்ரிமுக பலாச ருசிரோ நாகானன பாதுனஹ. இந்த தியான ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பீடே சொர்ணமயாரவிந்த விலசத். அரவிந்தம் அப்படின்னா தாமரை, சொர்ணத்தினால ஆன தாமரை பூ மேலே அமர்ந்திருப்பாராம். யாரு அப்படின்னா த்ரிமுக கணபதி. சத்கர்ணிகா பாசுரே, அதுவும் முழுமையான வளர்ந்த தாமரை மேலே அமர்ந்திருப்பார்.
இது ஆத்ம தியானத்தை, ஆத்ம நிலையை குறிக்குது. ஒரு தாமரை எப்படி நீர்நிலை ஏறினாலும் இறங்குனாலும் ஒரே மாதிரி இருக்குமோ, அதே போல் ஆன்மாவானப்பட்டது எப்போவுமே இறைவனை நோக்கி இருக்கும். அதை இங்கே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தக்ஷே ததான கரேஹி, அவருடைய வலதுபுற கரத்தில் என்னென்னலாம் ஏந்தி இருக்காரு அப்படின்னா அங்குசம், இது தூண்டுற ஒரு ஆயுதம், நம்மளை நல்வழியில் போக சொல்லி தூண்டும். அக்ஷ, அதை வச்சு ருத்ராட்ச மாலை, இது தவநிலையை குறிக்குது. ருத்ராட்ச மாலையில் நம்ம 108 எண்ணிக்கிட்டே இருந்தால் அது மறுபடியும் மறுபடியும் ஒரே இடத்துல வந்து நிற்கும். அதே போல் நம்ம தொடர்ந்து தவம் செய்யணும் அப்படிங்கிறத குறிக்குது. வரதாம், வரத முத்திரை, அதாவது நமக்கு வேண்டிய வரத்தை தருபவர். அது மட்டும் இல்லாமல் வாமே ததோனோ முதா, வாமே அப்படின்னா இடது கரம், இடது கரத்தில் என்னென்னலாம் ஏந்திருக்காரு அப்படின்னா பாசம், அதாவது கட்டுப்படுத்துகிற ஆயுதம், நம்மளை தப்பு செய்ய விடாமல் கட்டுப்படுத்துகிற ஆயுதம். அது மட்டும் இல்லாமல் அமிர்த பூர்ண கும்பம், அதாவது அமிர்தம் நிறைந்த கலசத்தை பகவான் கையில் ஏந்தியிருக்காரு. இது நமக்கு சாகா வரத்தை தரத்துக்கு. அபயம், பயம் நீக்கி நமக்கு அருள் கொடுக்கறதுனால அபயம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நமக்கு இந்த உலக வாழ்க்கையிலையும் ஆன்மீக வாழ்க்கையிலையும் இருக்கிற பயம் நீக்கி அருள் கொடுப்பாரு. நாகானனக, அது மட்டும் இல்லாமல் நீண்ட உருவம் கொண்டவர் ஆனப்பட்டவர். பலாச ருசிரோ, அதாவது சிகப்பு நிற திருமூர்த்தியாக அருள்பவர். ஸ்ரீமத் அப்படின்னா மங்களகரமான அப்படின்ட்டு அர்த்தம். மங்களகரமான த்ரிமுக, மூன்று முகங்கள் கொண்ட கணபதி ஆனப்பட்டவர். பாதுனக, எங்களை காப்பாற்றணும், அதாவது உலக வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையிலிருந்தும் ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையிலிருந்தும் எங்களை காப்பாற்றி எங்களுக்கு ஆத்ம நிலையை தரணும், ஆத்ம ஞானத்தை தரணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.